அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சீரா வகுப்புல கடைசியாக நாம் என்ன செய்தியை பார்த்தோம் என்று சொன்னால், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எத்தனை முறை வருகை தந்தார்கள். அப்போது நடந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் மனைவிக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டாவது மனைவிக்கும் நடந்த அந்த உரையாடல், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நடந்த உரையாடல், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாவது மனைவிக்கு இறுதியாக என்ன நசீஹத் உபதேசம் செய்தார்கள் என்பதோடு நம்முடைய வகுப்பை நாம் நிறைவு செய்திருந்தோம். கடைசியா என்ன வசியத் பண்றாங்க அப்படின்னா, நீங்க இந்த நிலைப்படியை தக்க வைத்துக் கொள்ளுமாறு என்னுடைய மகனிடத்துல நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன இதிலிருந்து நமக்கு ஒரு படிப்பினை பெறுகின்றது என்று சொன்னால், நமக்கு என்னதான் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அதை நம்மோடு நாம் என்ன செய்ய வேண்டும், வைத்துக் கொள்ள வேண்டும். பிறரிடத்துல நம்முடைய பாஷையில் பாணியில் சொல்ல போனால் பஞ்சப்பாட்டு பாடுறது, அந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது. அடுத்தவர்களிடத்துல நாங்க எதுவுமே இல்லாம இருக்கிறோம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, அந்த மாதிரியான பேச்சுக்கள், குடும்பத்தினுடைய கஷ்ட நஷ்டங்களை அடுத்தவர்களிடம் புலம்புவது, அது என்னது கூடாது. அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய வேண்டும், முறையிட வேண்டும். அதுதான் ஒரு நல்ல மனைவியினுடைய பண்பாக இருக்க முடியும் என்பதை இந்த வரலாற்று நிகழ்விலிருந்து, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த நசீஹத்திலிருந்து, உபதேசத்திலிருந்து நாம் என்ன செய்கின்றோம், தெரிந்து கொள்கின்றோம்.